சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அமெரிக்கா சொல்லியும் கேட்காத நெதன்யாகு காசா இதய பகுதியான ரஃபாவில் சரமாரி தாக்குதலுக்கு தயார். ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வசிக்கும் மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு. அதிகரித்து வரும் எல்லைகளுக்கிடையிலான தாக்குதல்கள், பலியாகும் அப்பாவிகள், மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பலை கண்டுபிடித்த துருக்கி, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவின் மிக முக்கியமான நகரான ரஃபா நகரத்தை இஸ்ரேல் தாக்கத் தொடங்கியுள்ளதால் திடீரென பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காசா போரில் சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் அதிகரித்தாலும் கூட ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை போரை தொடர்வதில் இஸ்ரேல் திட்டவட்டமாக இருக்கிறது. இஸ்ரேல் காசா எல்லையில் அமைந்துள்ள ஹமாஸ் கெரம் ஷாலோம் எல்லை பகுதியில் சமீபத்தில் ரொக்கெட் தாக்குதல் நடைபெற்றது. ரஃபா நகரில் இருந்து சுமார் 10 ஏவுகணைகள் கெரம் ஷாலோம் எல்லையை நோக்கி ஏவப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலை சேர்ந்த பல வீரர்கள் காயமடைந்துள்ளனர். குறைந்தது 10 பேர் மருத்துவமனையில் தீவிரமாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லை கிராசிங் மூடப்பட்டுள்ளது. நிலைமை சீராகும் வரை மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் பொறுப்பேற்றுள்ளது. இதற்கிடையே இந்த தாக்குதல் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரத்தை இஸ்ரேல் தாக்கியது. இதில் 3 வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை நடாத்திய தாக்குதலில் குறைந்தது 19 பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இரு தரப்பிற்கும் இடையே நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. தீவிர ஆலோசனை நடந்த போதிலும் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் மீதான சர்வதேச விமர்சனங்களை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது தொடர்பாக அவர் கூறுகையில், எந்த ஒரு சர்வதேச மன்றமும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அது இஸ்ரேல் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதை தடுக்காது. இதற்காக உலக நாடுகள் ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் தனித்து நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதற்கும் நாங்கள் தயாராகவே உள்ளோம். காசாவில் போர் நிறுத்தம் செய்ய ஹமாஸ் விடுத்துள்ள கோரிக்கையை இஸ்ரேலால் ஏற்க முடியாது. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஹமாஸ் மீண்டும் வெளியே வந்து காசாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்குவார்கள். மீண்டும் அவர்கள் இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்துவார்கள். அதையெல்லாம் ஏற்க முடியாது என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. எதிர்காலத்தில் ரஃபாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ள மறுநாள் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உங்களின் பாதுகாப்பிற்காக சோதனை சாவடிகளுக்கு அருகிலுள்ள மனிதாபிமான பகுதிக்கு உடனடியாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என இஸ்ரேலிய ராணுவத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அல் ரஃபாவின் அல் சவ்ஹா மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்றைய தினம் இஸ்ரேலிய போர் விமானங்கள் கிழக்கு திசையில் இருந்து இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் முழுவதும் விமானம் கண்காணிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று IDF கூறுகிறது. இருப்பினும் ட்ரோன் எங்கு சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பது குறித்து விரிவாக கூறவில்லை. இதற்கிடையில் ஈராக்கில் ஈரான் ஆதரவு இஸ்லாமிய எதிர்ப்பு குழு ஒரே இரவில் இஸ்ரேல் மீது 2 ட்ரோன்களை ஏவியதாக கூறுகிறது. போருக்கு மத்தியில் ஈராக் மற்றும் சிரியாவில் ஈரான் ஆதரவு குழுக்களால் இஸ்ரேல் மீது பல ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளன. கடந்த மாதம் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது வரலாறு காணாத தாக்குதலை நடாத்தியது. மறுபுறம் லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் நாட்டின் கிழக்கு பகுதிகளில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் குண்டு வீசியதாகவும் அந்த தாக்குதலில் குறைந்தது 3 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கின்றது. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் தினசரி எல்லை தாண்டிய தாக்குதல்களை நடாத்தி வருகின்றன. இந்நிலையில் பால்பெக் பகுதியில் உள்ள ஜாவெர்சி நகரில் உள்ள ஒரு தொழிற்சாலையை குறிவைத்து அதிகாலையில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக NNA தெரிவித்துள்ளது. லெபனான் சிரிய எல்லையில் அமைந்துள்ள இலக்கு வைக்கப்பட்ட பகுதி லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவின் கோட்டையாகும். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல் ஒரு குடும்பத்தின் 4 உறுப்பினர்களை கொன்ற நிலையிலேயே ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேல் மீது தொடர்ச்சியான ராக்கெட் தாக்குதல்களை நடத்த தூண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் முன்னதாக காசாவில் உள்ள UNRWA மையங்களையும் அதன் ஊழியர்களையும் குறிவைத்து தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் பல ஊழியர்கள் கொல்லப்பட்டதோடு காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவது பெரும் சிரமமாக இருந்தது. இதனால் உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலின் மீது கண்டனங்களையும் அழுத்தங்களையும் வழங்கி வந்தன. இந்நிலையில் அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கட்டிடம் ஒன்றையும் இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இந்த கட்டிடம் பலஸ்தீன குழு ஹமாஸ் பயன்படுத்திய ராணுவ கட்டளை மையம் என்று இஸ்ரேலிய படைகள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல்களை தவிர இடம்பெயர்ந்த குடும்பங்கள் தஞ்சமடைந்த காசாவில் உள்ள 2 பள்ளிகள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் பலர் இறந்ததாக அனடோலு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சமீபத்திய சுற்று இஸ்ரேலிய தாக்குதல்களில் 4 குழந்தைகள் உட்பட கிஸ்தா குடும்பத்தை சேர்ந்த 8 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் போர் தொடங்கிய பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. 7 மாத வயதுடைய ஹனி மக்மூத் போரின் ஆரம்ப நாட்களில் அவரது பெற்றோர் இருவரும் விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட பின்னர் ஏற்கனவே அனாதையாக இருந்தார். உறவினரான ராசா கிஸ்தா அல் ஜசீராவிடம் ஹனியின் தாய் காயமடைந்த போது 8 மாத கர்ப்பமாக இருந்ததாகவும் குழந்தையை பிரசவித்த பின்னர் அவள் 2 மணி நேரம் கழித்து இறந்தாள். அவரது அப்பா சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார். காயமடைந்த அவரது 2 சகோதரிகளுடன் குழந்தை உயிர் பிழைத்தது என்று அவர் கூறினார். தற்போது குறித்த சிசு அதே போரில் பிறந்தார். இப்போது அதே போரில் கொல்லப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் துருக்கி அரசு தனது துருக்கி கடற்படை கட்டளையகத்தின் ஒரு பிரிவான வடிவமைப்பு திட்ட அலுவலக இயக்குநரகத்தை கொண்டு முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே வடிவமைத்து தனது வரலாற்றிலேயே மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பல் ஒன்றை கட்டுவதற்கான திட்டத்தை வகுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த புதிய விமானந்தாங்கி கப்பல் கடந்த ஆண்டு துருக்கி கடற்படையில் இணைந்த TCG அனடோலு எனும் ஸ்பெயின் நாட்டின் யுவான் கார்லோஸ் 1 ரக கப்பல்களை அடிப்படையாக கொண்ட 27,500 தொன்கள் எடை கொண்ட கப்பலை விடவும் பெரிதாக இருக்கும் என துருக்கியின் சபாக் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இது பற்றிய தகவல்களை துருக்கி தலைநகர் இஸ்தான்புல் நகரில் அமைந்துள்ள தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்தில் மேற்குறிப்பிட்ட DPO ஊடக சந்திப்பை மேற்கொண்டது. ஏற்கனவே TCG அனடோலு கப்பலில் 70% அளவுக்கு உள்நாட்டு தொழில்நுட்பங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் புதிய சுதேசி விமானந்தாங்கி கப்பலின் அந்த சதவிகிதத்தை அதிகரிக்க பல மடங்கு அதிகரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த புதிய விமானந்தாங்கி கப்பல் மனிதாபிமான உதவிகள், தொலைதூர இராணுவ நடவடிக்கைகள், தொலைதூர ரோந்து நடவடிக்கைகள் ஆகியவற்றை மேற்கொள்வதற்கு ஏற்ற வகையிலும் துருக்கி இராணுவத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் குறிப்பாக துருக்கி கடற்படையின் பிரதான கப்பலாகவும் விளங்கும் என கூறப்படுகின்றது. இந்த புதிய விமானந்தாங்கி கப்பலில் இருந்து ஆளில்லா விமானங்கள் மற்றும் இதர வானூர்திகளையும் இயக்கக்கூடிய வகையில் வடிவமைக்க உள்ளனர். ஏற்கனவே உள்ள TCG அனடோலு கப்பலுக்காக அமெரிக்கா F-35B விமானங்களை வாங்கவிருந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து துருக்கி S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்கியதனால் அமெரிக்கா மேற்குறிப்பிட்ட விமானங்களை விற்கவில்லை. ஆகவே தற்போது அந்த கப்பலில் இருந்து ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிரதானமாக ட்ரோன்களை இயக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.